Nagashakthi Arulvaakku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, ஆடி மாசத்தோடைய சிறப்பு என்னன்றதை நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே அம்மனுக்கு வழிபாட்டு மாதம். அதாவது ரொம்ப விசேஷம் நிறைஞ்ச மாதம், திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்ற மாதம், தெய்வத்துடைய வேண்டுதல், அதாவது நம்மளுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் தான். அதாவது நம்மளுடைய குலதெய்வங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை போய் செய்ய வேண்டிய மாதமும் இந்த ஆடி மாதம் தான். அதாவது ரொம்ப வந்து முக்கியமான மாதம் சொல்லலாம் இந்த ஆடி மாசத்தை. ஆடி மாதத்துடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆடி மாசத்துல பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை ரொம்ப வந்து விசேஷமா கொண்டாடணும். அது ஏன்னு சொன்னீங்கன்னா, இது வந்து தட்சிண காலம். அதாவது சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி புறப்படுற ஒரு காலம் வந்து தட்சிண காலம்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம நார்மலாவே பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் சேர்க்க வரும்போது தான் வந்து அமாவாசை நடைபெறுது. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து கடக ராசியில சூரிய பகவான், அதாவது சந்திர பகவான் வீட்டுக்கு சூரிய பகவான் வந்திருக்காரு. ஸோ அதனால இந்த ஆடி அமாவாசை எப்படின்னா நிறைய பேர் கேட்கலாம், ஏன் மற்ற அமாவாசைக்கு இல்லாத ஒரு விசேஷம் வந்து இந்த ஆடி அமாவாசைக்கு இருக்குன்னா, அதாவது சந்திரன் வீட்டுக்கு சூரிய பகவான் வர மாதம். அதனால சூரியன் சந்திரன் இணையும் போது அந்த அமாவாசை ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படுது. அதாவது நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கின்ற மாதம். அதாவது கடல்லையோ இல்லை நீர் இருக்கிற இடத்துலயோ, அதாவது குளத்துலையோ, குளம் பக்கத்துல இல்ல கடல் பக்கத்துல உட்காந்து நம்மளுடைய தர்ப்பணம் கொடுத்து நம்ம முன்னோர்களை வழிபடும் போது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வந்து பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால என்ன மாதிரியான பித்ருக்கள் சாபம், முன்னோர்கள் சாபம் எது இருந்தாலுமே, ஏன்னா முன்னோர்கள் சாபம் இருந்தால் குடும்பம் விருட்சி அடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கடன், குழந்தை இல்லை, திருமண தடை, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து கம்பல்சரி இருந்துட்டு இருக்கும். அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி அது ஏதாவது பித்ருக்கள் தோஷம் இருக்கும். ஸோ பித்ருக்களுக்கு செய்ய வேண்டியதை வந்து நம்ம கடமைகளை கரெக்டாக செஞ்சுட்டு இருந்தோம்னா, என்ன மாதிரி ஒரு பித்ருக்களுடைய தோஷ நிவர்த்தி எதுவும் செய்யாம இருந்தா கூட இந்த வர ஆடி அமாவாசையில நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்க வைக்கிற அந்த பிண்டம் வைக்கிறீங்களே, அந்த பிண்டத்துக்கு வந்து அவங்க கிட்ட போய் சேரும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம ஆடி அமாவாசைக்கு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை இருக்கு பாருங்க, அந்த அகத்திக்கீரையை வந்து பசுமாட்டுக்கு கொடுங்க. ஏன்னா 33 கோடி தேவர்கள் பசுமாட்டுல வாசம் செய்யறாங்க. நீங்க கொடுக்குற அந்த அகத்திக்கீரை தான் வந்து உங்க முன்னோர்களுக்கு வந்து பிரசாதமா அங்க வந்து மேல்லோகத்துல வச்சு படைப்பாங்கன்னு சொல்லிட்டு கருட புராணத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து நீங்க எந்த அளவுக்கு ஆடி அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆடி கிருத்திகை.
கிருத்திகை பெண்கள் 6 பேர் சேர்ந்து தான் முருகரை வளர்த்தாங்க. ஸோ அதனால இந்த ஆடி கிருத்திகையை அவங்களுக்கு வந்து அந்த முருகருக்கு எல்லாம் நல்லா பார்த்து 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 வளர்த்ததுனால சிவபெருமான் வந்து உங்களுடைய அந்த கிருத்திகை நட்சத்திரத்திலேயே வந்து முருகருக்கு வந்து யார் வேண்டுதல் வச்சு கும்பிட்டாலும் அவங்களுக்கு புள்ள பேரு, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு வரம் கொடுத்துருக்காரு. ஸோ அதனாலதான் வந்து இந்த ஆடி கிருத்திகைக்கு அவ்வளோ விசேஷம். முருகரை போயிட்டு அதாவது வேண்டுதல் வச்சு அவர்கிட்ட வந்து விரதம் இருந்து உங்களுடைய வேண்டுதல் வச்சிங்கன்னா கண்டிப்பா இந்த ஆடி கிருத்திகைக்கு உங்க வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடி பூரம். ஆடி பூரம்னா என்ன? அதாவது ஆடி பூரம் அன்னைக்கு அம்பாலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ஸ்டோரி சொல்லிடுறேன். ஒரு பண்டிகை காலத்துல வந்து எல்லாரும் வந்து அம்மன் கோயிலுக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல ஒரு விசேஷம், அதாவது திருவிழா ஏதோ நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஆடி திருவிழாக்கு எல்லாரும் போயிட்டு இருக்கும் போது ஒரு பெண், கர்ப்பிணி பெண் வந்து அந்த அம்மனை பார்க்கணுன்ற ஆவலோட நைட்டு கிளம்பி போயிட்டு இருக்கா. அவங்க ஹஸ்பண்ட் போனதுனால இவளும் கூட போயிருக்கா. போகும்போது இவளுக்கு வந்து பிரசவ வலி வந்துடுச்சு. உடனே வந்து அந்த அம்மனே வந்து இந்த பெண்ணுக்கு வந்து பிரசவம் பார்த்து சுகப்பிரசவம் ஆக வச்சிருக்காங்க. அப்போ வந்து அவளுக்கு தெரிஞ்சிருச்சு வந்தது பார்வதி தேவிதான்றதுனால, அம்மா என்ன மாதிரி எவ்வளோ பேர் குழந்தை பேர் இல்லாம இருக்காங்க, இல்ல குழந்தை பாக்கியம் கிடைச்சும் அந்த சுகப்பிரசவம் ஆகாம ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகுது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த இன்னைக்கு இந்த நாள்ல வந்து நீ வந்து எனக்கு பிரசவம் பார்த்ததுனால இது ஆடிப்பூரமா வச்சுட்டு இந்த ஆடிப்பூரத்துல உங்களுடைய, அதாவது உங்களுக்கே வந்து கர்ப்பம் தரித்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த வேடம் இட்டு எல்லாரும் வளையல் உங்களுக்கு சாத்தி அந்த வளையலை வந்து மற்றவங்க அணியும் போது அவங்களுக்கும் குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வரம் வேணும்னு சொல்லிட்டு அந்த பெண் கேட்டதுனால அந்த வரத்தை அம்மா அருளியிருக்காங்க. அதனாலதான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்லையும், அதாவது எந்த மாதிரியான கோயில் அம்மன் கோயில்ல இருந்தாலும் சரி, அந்த கோயில்ல பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஆடி பூரம் பண்றாங்க. அதாவது கன்சீவா இருக்கிறவங்க, அதாவது நிறைமாத கர்ப்பிணியை உட்கார வச்சு அவங்களுக்கு நலங்கு வச்சுட்டு அதுக்கடுத்து இந்த குழந்தை இல்லாதவங்களை வச்சு நலங்கு வைக்கிறாங்க. அப்படி வைக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா இந்த ஆடிப்பூரத்துல உட்காந்து நலங்கு வச்சு வளையல் போட்டவங்களுக்கு கம்பல்சரி குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அதே மாதிரி இந்த நிறமாசமா இருக்கிறவங்களை உட்கார வைக்கிறாங்களே, அவங்களுக்கு அவங்க என்ன குழந்தை வேணும்னு நினைக்கிறாங்களோ அந்த குழந்தை பிறக்குது. இன்னொரு விஷயம், சுகப்பிரசவம் ஆகுது. இந்த மாதிரி எந்த ஒரு பிள்ளைக்கும் சரி அம்மாக்கும் சரி எந்த ஒரு பாதகமும் இல்லாம குழந்தை வந்து நல்லபடியா பிறக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லா கோயிலையும் நடத்திட்டு வராங்க. நம்ம நாகாத்தம்மன் அருள் பீடத்திலையும் வச்சு பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த ஆடிப்பூரத்துல வச்சு நாங்க வந்து வளையல் காப்பு பண்ணி மற்றவங்க, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வளையல் கொடுக்குறோம். அதே மாதிரி நிறமாத கர்ப்பிணியை உட்கார வச்சு அவங்களுக்கும் நலங்கு வச்சு 5 சாதம் செஞ்சு வச்சு எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். விருப்பப்படுறவங்க வந்து இந்த கோயிலில் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கலாம். சப்போஸ் இதுக்கு வந்து எந்த விதமான கட்டணமும் நாங்கள் யார்கிட்டயும் வாங்குறதில்ல. வந்து நீங்கள் வந்து நலங்கு வச்சுக்கிட்டு வளையல் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுமே நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா கூழூத்தல் வார்த்தல் நிகழ்ச்சி. கூழ் வார்த்தல் நிகழ்ச்சி ஏன் எப்போ பார்த்தாலும் கூழ் வார்த்தல் நிகழ்ச்சி பண்றாங்க? எல்லாம் ஏன் கூழ் ஊத்துறாங்க எல்லா தெய்வங்களுக்கும்? அதாவது மாரியம்மனுக்கு ஏன் கூழ் ஊத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின்ஸ் இருந்துட்டு இருக்கும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று சொல்றேன். அதாவது ஜமத்கனின்னு ஒரு முனிவர் இருந்தாரு. அவங்களுடைய மனைவி தான் ரேணுகா தேவி, அதாவது பரசுராமனுடைய தாய். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது ஒரு பெரிய ஸ்டோரி. அவங்க வந்து அவங்க தலையை வெட்டிட்டு மாரியம்மனா மாறிட்டாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த ஜமதக்னி முனிவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர்கிட்ட வந்து ஒரு பசுமாடு ஒன்று இருந்திருக்கு. அந்த பசுமாட்டை வந்து அவரு, அதாவது காமதேனு பசுமாடு வச்சிருந்திருக்காரு. அதை வந்து காத்த வீர சூரர்களின் மகன்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அதை ஆசைப்பட்டு அவர்கிட்ட இருந்து எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு அந்த ஜமதக்னி முனிவரை வந்து கொன்னுட்டு அந்த பசுமாட்டை எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த செய்தி வந்து இவங்க கூட இல்லைனாலும் தனியா இருந்தாலும் இந்த செய்தி வந்து ரேணுகா அம்மா காதுக்கு போய் சேர்ந்துருக்கு. உடனே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வேள்வி தீயிட்டு அந்த, அதாவது புருஷன் இறந்துட்டா பொண்டாட்டியும் வந்து உடன்கட்டை ஏறணும்னு சொல்லிட்டு அந்த தீயில இறங்கியிருக்காங்க. இறங்கின உடனே வருண பகவான் வந்து அந்த மழையா வந்து அந்த தீயை அணைச்சிருக்காரு. ஏன்னா சிவபெருமான் சொன்னதுனால. அப்ப சிவபெருமான் வந்து தோன்றி சொல்லியிருக்காரு, நீ வந்து தெய்வ பெண்ணு, நீ வந்து பார்வதி தேவியோடைய அம்சம், ஸோ அதனால நீ வந்து இறக்கக்கூடாது, மக்களுக்கு உன் மூலயமா நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டு இருக்காரு. உடனே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஏன்னா இவங்க ட்ரெஸ் எல்லாம் எரிஞ்சிட்டதுனால பக்கத்துல இருந்த வேப்ப மரத்தையில இருந்த இலைகளை எடுத்து இவங்க வந்து ஆடையா தச்சு சுத்தி போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அங்க இருந்த மக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த உடம்பு எரிஞ்சிருக்கே சொல்லிட்டு அந்த வேப்பிலையும் மஞ்சளையும் அரைச்சி உடம்புல இருந்த அந்த கொப்பளங்களுக்கு வச்சிருக்காங்க. ப்ளஸ் வந்து அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கூழ் வார்த்து கொடுத்துருக்காங்க, பானகம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கொடுக்கும்போது அதே மாதிரி பச்சரிசி செஞ்சு சாதம் வடிச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அவங்க சாப்பிட்டோன்னே அவங்க மனசு குளிர்ந்திருக்கு, உடம்பும் கொஞ்சம் குளிர ஆரம்பிச்சிருக்கு. அப்போ வந்து யார் வந்து அவங்க மக்கள்லாம் சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்காங்க, யார் வந்து வேப்பிலை தரிச்சு உங்ககிட்ட கூழ் ஊத்தி எங்க வேண்டுதல் வைக்கிறாங்களோ அவங்களுடைய வேண்டுதல்லாம் நீங்க நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல் வச்சிருக்காங்க. உடனே இவங்க சொல்லியிருக்காங்க, கண்டிப்பா இது நடக்கும், யாரெல்லாம் என்ன நினைச்சு அதாவது ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு வேப்பிலை சாத்துறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த விஷயங்கள், அதாவது அவங்க என்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ அந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்லாம ஆடி மாசம் என்ன நினைச்சு கூழ் ஊத்துறவங்க எல்லாருக்குமே அந்த அவங்க என்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ அந்த வேண்டுதலை நான் நிறைவேற்றி தரேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இப்போ வரைக்கும் வந்து ஆடி மாதம் கூழ் ஊத்துறோம், வேப்பலை வைக்கிறோம். வேப்பலை வந்து அதாவது கிருமி நாசினியாகவும் பயன்படுது. சயின்டிஃபிக் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா வேப்பிலை வந்து நம்ம சாப்பிடும் போது கிருமி நாசினி, உடம்புல என்ன மாதிரியான நோய்கள், ப்ளஸ் வந்து வேப்பிலை அரைச்சி உடம்புல தரும்போது அம்மை நோய் போகுது. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஸ்கின் அலர்ஜி இருந்தால் கூட வேப்பிலையை நம்ம எடுத்து போட்டோம்னா கம்பல்சரி அது போயிடும். ஸோ அம்மனுக்கு உகந்த மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடி 18ஆம் நாள் ஆடி பெருக்கு கொண்டாடுறாங்க. ஆடிப்பெருக்கு ஏன் கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆடி 18ஆம் நாள் தான் இந்த ஆடிப்பெருக்கு கொண்டாடுறாங்க. எதனால அப்படின்னா, அதாவது இந்த கங்கை போன்ற புனித நீர்களுக்கெல்லாம் நன்றி செலுத்தும், அதாவது இந்த நீர் தேவதைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் வந்து இந்த ஆடிப்பெருக்குன்ற ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னா விவசாய மாதமாகவும் கருதப்படுகிறாங்க. அதாவது இந்த மாதம் விதை விதைச்சா, அதாவது ஆடி மாசம் விதைக்கிற விதை வந்து பார்த்தீங்கன்னா தை மாதம் விளைச்சலா வரும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகமே இருக்கு. ஸோ அதே மாதிரி எந்த ஒரு அதாவது மேரேஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன் மேரேஜ் பண்ணக்கூடாது, இது பீடை மாதம், மேரேஜ் பண்ணவே கூடாது ஆடி மாசம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது பீடை மாதம் கிடையாது, பீட மாதம். பீட மாதம்னா அம்மனை நம்ம மனசால நம்மளுடைய உள்ள இருக்கிற அந்த பீடத்துல அம்மை அதாவது அமர வைக்கிற மாதம் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. நாளடைவுல தான் வந்து பீட மாதம்னு சொன்னாங்க. ஏன் இந்த மாசம் வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது சூரியனும் சந்திரனும் ஒரே வீட்டுல இருக்காங்க. ஸோ அமாவாசைன்ற அந்த ஒரு விஷயம் வந்து இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால கல்யாணம் பண்ணா வந்து பிரச்சனைகளுக்குள்ளாகும். இன்னொரு விஷயம் வந்து இது அம்மன் வழிபாட்டு மாதம். ஸோ அதனால அம்மனை மட்டுமே நினைச்சிட்டு நம்மளுடைய வேண்டுதல் வச்சுட்டு இருக்க மாதம், அம்மனை முழுசால நினைக்கணும், அவங்களுக்கு திருவிழாக்கள் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கிறனால தான் இந்த மாதம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக திகழ்ந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆடி பூரத்தன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் ருதுவாயிருக்காங்க. அதனால இப்பவும் அந்த மீனாட்சி அம்மன் கோயில்ல ருது சாந்தி பூஜைன்ற ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அதாவது அந்த அம்மாவுக்கு வந்து படியில வந்து நெல் வச்சுட்டு கற்பூரம் ஏத்தி மேல இருந்து, அதாவது ஒரு அகல் விளக்கு ஏத்தி வச்சு மேல இருந்து கீழாக வந்து ஏற்றி இறக்கும் சடங்குன்ற ஒரு விஷயம் நடத்திட்டு இருக்காங்க. ஆடி பூரத்துலதான் பாத்தீங்கன்னா ஆண்டாள் அவதரிச்ச நாள், பூமாதேவி ஆண்டாளா அவதரிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆடிப்பூரம் அன்னைக்கு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதே இந்த ஆடி மாதத்துல தான் பாத்தீங்கன்னா கருட பஞ்சமி, நாக பஞ்சமி இருக்கு. அதாவது கருடனுடைய சகோதரர் தான் வந்து நாகம்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. பட் அவங்க அப்பா வந்து ஒன்னே ஒன்று ஒருத்தர் தான், பட் தாய் தான் வந்து வேற வேற. ஸோ அதனால வந்து என்னதான் இருந்தாலும் இவங்களுக்குள்ள வந்து அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால இந்த கருட பஞ்சமி அன்னைக்கு, அதாவது நாகதோஷம், செவ்வாய் தோஷம், எந்த மாதிரியான தோஷங்கள் இருந்தாலுமே இந்த நாக பஞ்சமி அன்னைக்கும் கருட பஞ்சமி அன்னைக்கும் அவங்கள நினைச்சு உங்க வேண்டுதல் வச்சிங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். நாக பஞ்சமி அன்னைக்கு என்ன பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஏதாவது ஒரு புத்து கோயிலுக்கு போங்க. புத்துல போயிட்டு பால் ஊத்துங்க, மஞ்சள் தூவுங்க. அதாவது குங்குமம் வந்து புத்து மேல தூவக்கூடாது, ஏன்னா உக்கரத்தை கிளப்பி விடும். ஸோ அதனால குங்குமத்தை தூவாம குங்குமத்தை வந்து நல்லா பிரிச்சு அப்படியே வச்சுட்டு வாசனை பூக்கள்லாம் இருக்குல்ல, ஸோ மல்லிப்பூ, தவணம், அந்த மாதிரி மருகு, இந்த மாதிரி பூக்கள்லாம் போட்டிங்கன்னா அதுல மேலெல்லாம் தூவிட்டு உங்களுடைய வேண்டுதல் வைங்க. அதே மாதிரி கற்பூரம் ஏத்துனீங்கன்னா தயவு செஞ்சு யாருமே புத்து மேலே ஏத்தாதீங்க. ஏன்னா புத்து மேலே ஏற்றும் போது அந்த உஷ்ணம் வந்து உள்ள இருக்கிற பாம்பு மேலே போய் இருக்கும். ஸோ நீங்க போய் வேண்டுறது எதுக்காக வேண்டுறீங்க? நம்மளுடைய தோஷம் போகணும், நமக்கு நல்லது நடக்கணும்னு தான் நம்ம போய் வேண்டுறோம். ஆனா அங்க போய் வச்சுட்டு என்ன பண்றோம்னா புத்து மேலேயே பாலை ஊத்தி சக்கரை போட்டு அது இதுன்னு தூவி, அதுவும் இல்லாம கற்பூரம் ஏத்தி வச்சு இன்னும் நீங்க தோஷத்தை திரும்பவும் சம்பாரிச்சிட்டு வரீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணாம ஒரு அகல் விளக்கு ஏத்தி கீழே வைங்க. கற்பூரம் கீழே வச்சு ஏத்தி கற்பூரம் காட்டி கீழே வச்சிருங்க. புத்து மேல கற்பூரம் ஏத்தாதீங்க. புத்து மேல ஏத்தும் போது உள்ள இருக்கிற ஜீவராசிக்கு அந்த உஷ்ணம் கம்பல்சரி போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நீங்க பண்ணாம வேண்டுதல் வச்சுட்டு வந்தாவே கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அது எந்த மாதிரியான வேண்டுதல் இருந்தாலும் அந்த தெய்வம் உங்களுக்கு கண்டிப்பா துணை நிற்கும். ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டம் சங்கரன் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆடி தபசுன்ற ஒரு விழா வந்து 12 நாட்கள் நடைபெறுது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் நிறைய இடத்துல நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ நம்ம கோயில் இப்போ பார்த்தீங்கன்னா புழல்ல வந்து நாகாத்தம்மன் அருள்வாக்கு பீடம் வச்சிருக்கேன். ஸோ அங்கே வந்து நாகாத்தம்மன் கோயிலுக்கு ஆடி மாதம் 2வது வாரம் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெறுது. ஸோ அன்னதானம் போடுறோம், கூழ்வார்த்துறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து அந்த விளக்குல வந்து வாக்கு கேட்டு எல்லாருக்கும் வந்து அழகு போடுற ஒரு நிகழ்ச்சியும் வந்து அங்கே நடைபெற்றுட்டு இருக்கு. நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு அம்மன் அருள் பெறுங்க. அந்த யாகம் குண்டம் வளர்க்கும் போது உங்கள் கையாலேயே அந்த ஓமதிரவியம் போட வச்சு உங்களுக்கு அந்த அருள் பாலிக்குமாறு நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டுருக்கோம். ஸோ அதனால் இவ்வளோ வருஷம் நாங்கள் நடத்திட்டு தான் இருக்கோம். இந்த வருஷமும் வந்து நீங்கள் மக்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு அம்மன் அருள் பெறணுன்ட்டு கேட்டுக்கிறேன். ஆடி மாதம் காலையில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா, அதாவது முந்தல் நாளே பூஜை சாமான் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு எல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. காலையில் 4:30 மணிக்கு எழுந்துக்கோங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வீட்டு வாசலில் வந்து மஞ்சள், அதாவது மஞ்சள் வந்து தண்ணியில் கலந்து அந்த தண்ணியை வந்து வாசலில் தெளிங்க. தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீட்டையும் பெருக்கி சுத்தம் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா விளக்கேற்றுங்க. விளக்கேற்றும் போது அதாவது என்னதான் நீங்கள் வந்து எப்போவுமே காமாட்சி விளக்கு ஏற்றுவீங்க தான், ஆனால் இந்த ஆடி மாதம் வந்து குத்து விளக்கும் சேர்த்து ஏற்றணும். குத்து விளக்கு வந்து நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டோம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், தீபாவளி, நோன்பு அந்த மாதிரி டைம்ல தான் வந்து நம்ம குத்து விளக்கு ஏற்றுறோம். பட் ஆடி மாதம் கம்பல்சரி ஏற்ற வேண்டியது பார்த்தீங்கன்னா 2 குத்து விளக்கு கம்பல்சரி ஏற்றி தான் ஆகணும். குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு, ஏன்னா மகாலட்சுமி குத்து விளக்கை வாசம் செய்கிறாங்க, அதனால குத்து விளக்கு ஏற்றி வச்சு உங்க வேண்டுதலை வேண்டுங்க. கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஏன்னா இந்த ஆடி மாசத்துல அம்மன் அருள் பெறணும். அதே மாதிரி கம்பல்சரி இந்த ஆடி மாசம் முழுக்க அந்த வெள்ளிக்கிழமையில என்ன பண்றீங்கன்னா, அந்த வேப்பலைன்ற ஒரு விஷயம் வந்து உங்க வீட்டுல இருந்துகிட்டே இருக்கும். வேப்பலையில அந்த அம்மன் வாசம் செய்யறாங்க. அதே மாதிரி எலுமிச்சை கனி, அந்த கனி வந்து ராஜ கனி அது. ஸோ பாசிட்டிவ் வைப்ரேஷன் மொத்தமும் இழுக்கிற கனி பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சை பழம் தான். அந்த எலுமிச்சை பழம் உங்க வீட்டுல இருந்துகிட்டே இருக்கும். அந்த எலுமிச்சை பழம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு மந்திரம் சொல்லி அந்த எலுமிச்சை பழத்தை வந்து நம்ம ஒரு சூலத்துல குத்தணும்னாலும் சரி, நம்ம கையில வச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு பவர் அதிகம். அதனாலதான் பார்த்தீங்கன்னா நிறைய கோயிலெல்லாம் போகும்போது எலுமிச்சை பழத்தை வந்து மந்திரம் சொல்லி சாமி கிட்ட வச்சு கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த வைப்ரேஷன் அது இழுக்கக்கூடிய சக்தி வந்து அந்த எலுமிச்சை கனிக்கு இருக்கு. அதே மாதிரி ராஜகனின்றதுனால நம்ம என்ன நினைச்சிட்டு சூளத்துல குத்துனாலும் அது அந்த வேண்டுதலையும் அந்த கனி நிறைவேற்றி கொடுக்கும். ஸோ அந்த கனியை வீட்டுல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சிருந்தா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அப்படி தெரியலன்ற பட்சத்துல நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, ஒரு அத்தி மரக்கட்டையை எடுத்துட்டு வந்து வச்சு குலதெய்வமா நினைச்சு உங்க வீட்டு வாசல்லையே பொங்கல் வச்சு குலதெய்வத்தை கும்பிடுங்க. கம்பல்சரி என்ன பண்ணணும்னா, உங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு, அதாவது உங்க வீட்டு கிராம தெய்வம்னு சொல்லுவாங்க, அந்த கிராம தெய்வதைக்கு பொங்கல் வச்சே ஆகணும். குலதெய்வத்துக்கும் பொங்கல் வைக்கணும், கிராம தெய்வத்துக்கும் பொங்கல் வைக்கணும். அதே மாதிரி உங்க முன்னோர்கள் வம்சா வழியில இறந்துருந்தாங்கன்னா அவங்கள நினைச்சும் பொங்கல் வைக்கணும், அவங்கள நினைச்சும் வேண்டுதல் வைங்க. அதே மாதிரி கன்னி பெண்கள் யாராவது இறந்துருந்தாங்கன்னா கன்னி தெய்வம்ன்ற ஒரு விஷயத்த வந்து கும்பிடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நீங்க ஆடி மாசம் கும்பிட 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 உங்களுடைய வாழ்க்கையில சுபிட்சம் நிறைஞ்சிருக்கும். இந்த ஆடி மாசம் ஒரு அற்புதமான மாதம். ஸோ அதனால வந்து பிராணசக்தி அதிகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். சூரியன் இருந்து கதிர்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு கதிர்களா வீசக்கூடிய மாதம். ஆடி காத்து அவ்வளோ ஒரு நல்ல விசேஷமான காத்தா வந்து அது கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே போய் சேரும். ஸோ அதனாலதான் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல உங்களுடைய வேண்டுதல் வைங்க. கண்டிப்பா அந்த அம்மா எப்படி வந்து நம்ம வந்து ஒரு நீங்க நினைக்கலாம் ஆடி ஆஃபர் கொடுக்குறாங்க எப்பவுமே ஆடி மாசம் அப்படின்னு, அதே மாதிரிதான் அம்மனும் ஆஃபர் தராங்க. அதாவது டபுளா ட்ரிபிளா நீங்க வென்ற வேண்டுதலுக்கு பலன்கள் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. ஆடி ஆஃபர் அம்மா அதாவது துணி கடையில மட்டும் கொடுக்கலங்க, அம்மனும் கொடுக்குறாங்க. ஸோ அதனால உங்களுடைய வேண்டுதல் வச்சு உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக்கோங்க.